నువ్వు బ్రేకప్ చేశారు అర్జున్, చెప్పండి.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in computer science and biology.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வழுக்கு தாத்தா அந்த தாத்தா
ஐயோ வழுக்கத்தா.
தாத்தா தாத்தா கூப்பிடுங்க.
ஐயோ என்ன இது?
பொண்ணுக்கு வேற கல்யாணமா? ஐயோ பிராங்க் வீடியோ பண்ணி குடும்பத்தை கெடுத்து.
குடும்பத்தை கும்மியா எடுத்துட்டா.
ஐயோ
ரைட், இப்ப நம்ம என்ன போடுறோம்னு சொல்லணும்.
இத பார்த்தாவே தெரியும் பச்சை மிளகான்னு.
அப்படிலாம் எனக்கு தெரியாது.
சரி சாப்பிட்டு பாருங்க தெரியும்.
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
வேண்டாம் வேண்டாம், போட்டுருங்க. பச்சை மிளகா அது. ஓகே.
உங்களுக்கு Little talks மீடியால பிடிச்ச ஆங்கர் யார் உங்களை தவிர?
ஆ செல்ஃப் லவ் சொல்லலான்னு பார்த்தேன். எனக்கு எல்லாரையும் பிடிக்குங்க.
அப்படிலாம் இல்லை, ஒரு ஆள் தான் சொல்ல முடியும். லவ் ஒரு ஆள் தானே வரும்.
இப்ப நாங்க வந்தோம்னா இந்த மாதிரி நான் கேள்வி கேட்பேன், அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே, ஒரு செலிபிரிட்டி ஏன்டா இவரெல்லாம் பார்த்தா இன்டர்வியூ கூப்பிட்டோம்னு யாரு தோணும்? ஒரு செலிபிரிட்டி
என்னோட தொழில் எனக்கு தெய்வம் மாதிரி, நான் அப்படி பண்ண மாட்டேங்க. Please don't create controversies. Arjun வந்து வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ரீனாவை.
அம்மா எங்களுக்கு கேட்கும் போதே ரீனா ப்ரப்போஸ் பண்ண போற, அப்ப அர்ஜுனுக்கு உண்மை தெரியுதுன்னு தீபக் சார் சொன்னாங்க. சார் பாவம் சார், யார்கிட்டயும் பேச அர்ஜுன்லாம் இல்ல, ஹாய் பார்க்கவே மாட்டாரு, ஹாய் கூட சொல்ல மாட்டாரு அர்ஜுன்.
அதான் ஐசோலேட் பண்ணிட்டா
அப்படியே போய் உட்காந்துருவாரு.
அவர் ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாரு உள்ளல.
அப்படியே போய் ஒரு சோறு சாங் கேட்டு அப்படியே உட்காந்துருவாரு. இப்போ வந்து நான் எமோஷன் சீன் பண்ணலாம். அடுத்து வந்து ஒரு ஹாப்பி ரீனா வந்து பிரேக்கப் ஆகி வருவாள்.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு ஒரு அஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் வந்து சோனியா கூட சீன் எடுத்தோம்.
ஆமா.
சோனியா கூட அப்போ அந்த வீட்டுக்கு வரப்போ அந்த டல்னஸ் இருக்கணும்.
ம்
நான் போய் ஒரு ஒரு மணி நேரம் ரூம்ல உட்காந்து அழுதுட்டு ஃபேஸ் எல்லாம் அதே மாதிரி.
ஆனா வந்து நாங்க கப்பிள்ஸ் இல்லை அப்படின்றீங்க.
என் கப்புள்ஸாக இருந்தால் நம்ம ஜாலியாக இருப்பேன். ஏங்க இந்த உங்க கூட இருக்கேன், நான் கப்பல் இன்டர்வியூ கொடுத்துருப்பேனே என்னனோ.
ஏங்க நீங்க வேற. Hi guys, it's Barney here from Little Talks. Ni hao.
நீஹாமா இதை உட்காந்து படிச்சு ஷாக் ஆயிட்டேன்.
அவங்க ஷாக் ஆயிட்டாங்க. ஆமா, எப்படி பாருங்க உங்களுக்கு சைனீஸ் தெரியும் அப்படின்னு தெரிஞ்சோன்னே நான் வந்து so we have Deepa Balu அவர்கள்.
படிச்சுட்டு வந்தீங்கல்ல.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சூப்பராகவே இருக்கேன். எஸ், ரீனாவோட குக்கிங் பார்க்க போறோம் இன்னைக்கு நம்ம. ஆக்சுவலா யூஸ்வலா வந்து
ஆக்சுவலி ரீனாவுக்கு குக்கிங் தெரியாது, தீபாவுக்கு குக்கிங் தெரியும்.
தெரியும் தீப் ஆ
தெரியும்னா deepa மட்டும் சாப்பிட்ற அளவுக்கு தெரியும், அவ்வளவுதான்.
மெத்தெல்லாம் சாப்பிட்டு இன்னைக்கு ட்ரை பண்றோம் நம்ம.
ம் ஆமா, இன்னைக்கு எல்லாரையும் பலியாடாக்குறோம்.
எஸ் எஸ் கன்ஃபார்ம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்?
அந்த
ரொம்ப நேரம் டூ மினிட்ஸ் சைலன்ஸ் ஆயிடுச்சு.
மட்டன் பிரியாணி. Mutton biryani.
Mutton biryani, yes. So இப்போ நாக் அவுட் deepa அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ heart beat deepa அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த சேஞ்ச் முதல்ல எப்படி இருக்கு?
ம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because யூடியூப்பில் நம்ம நிறைய வெப் சீரிஸ், கண்டென்ட் வீடியோலாம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஓடிடி பிளாட்ஃபார்மில் லீடாக ஒரு ப்ராஜெக்ட் வருதுங்கிறப்போ ஒரு பயம் இருந்தது, எப்படி ப்ராஜெக்ட் நல்லா போகுமா, இதெல்லாமே இருந்தது.
ம்
பட் இது நல்ல ரீச், பயங்கரமான ரீச். இது கிட்ஸுக்கெல்லாமே நிறைய ரீச் வந்தது.
எஸ்
எல்லாருமே வந்து ரீனா டியூட் டியூட்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க.
ஆஹா
ஸோ பரவாயில்ல, தப்பிச்சுக்கிட்டோம்.
yes super.
Happy.
We are also very happy. So அப்படியே இந்த ஹாப்பி நோட்டோட ஸ்டார்ட் பண்ணிடலாம் குக்கிங்கை.
Okay
வாங்க, ஃபர்ஸ்ட் கண்டமே அங்க இருக்கு.
okay. இவ்வளோ
இவ்வளோ பெரிய லைட்டர் வச்சுட்டு
துப்பாக்கி மாதிரி இருக்கு இல்ல?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இருங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வைக்க முன்னாடி இன்னொரு தீயான ஒரு விஷயம் என்னன்னா, we have doctor chef Vinoth Kumar.
ஆ Okay,
So அந்த செஃப் கிட்ட நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லணும். அவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுப்பாரு.
அப்போ கண்டுபிடிச்சிருவாரு.
ஆமா, கண்டுபிடிச்சிருவாரு. நம்ம என்ன பண்றோம், நம்ம இப்போ ப்ரொஃபஷனலாக பேச முடியாது, செக் வைக்கிறோம் நாங்க இங்க.
கண்டுபிடிச்சிருவாரு.
ஸோ ப்ளீஸ் செஃப் கம்.
கண்டுபிடிச்சிருவாரு. நான் வேற சமைக்க தெரியும், எனக்கு மட்டும் சமைக்க தெரியும்னு நீங்க செஃப்.
ம் வரங்க வரங்க
ஹலோ, ஹாய் deepa, எப்படி இருக்கீங்க?
ஹாய், எப்படி நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கேன்.
செஃப் போட்டுருந்தா.
ஸ்பெஷல் கெஸ்ட்டு, எல்லா இளைஞர்கள் மனசில் கொள்ளடிக்கிற ஒரு பிள்ளை.
ஆ பார்த்தீங்க, பாய்ஸ் ஹார்ட்லாம் ஸ்டீல் பண்ணி ஹார்ட் பீட் ரேட்லாம் இன்க்ரீஸ் பண்ணி அப்படிலாம் சொல்றாரு.
ஆமாம் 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 ஆ ஆமாம்,
போதும் போதும் போதும். நானே
உண்மையை மட்டும் தான் பேசுவோம் இங்கே.
அது எனக்கு நல்லாவே தெரியும், அது எனக்கு நல்லாவே தெரியும்.
ம் ரைட்டு, ஓகே.
சரி, என்ன நல்லா சமைப்பீங்களா நீங்கள்?
இல்லைங்க, சும்மா இட்லி,
சமையல் இன்டர்வியூங்க அது.
ஒத்துக்கிட்டாங்க இல்லைங்க.
சுடுதண்ணி, மேகி, சட்னி, சாம்பார்.
ம் மட்டன் பிரியாணி நீங்கள் தான் சொல்லியிருக்கிறீங்க, மட்டன் பிரியாணி குக் பண்ணணும்.
ம் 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 பண்ணியிருக்கேன்.
குக் பண்ணியிருக்கீங்களா மட்டன் பிரியாணி? வீட்டில் ஆ ப்ரிப்பேர் ஆகிட்டீங்களா?
ஒரு யூடியூப் சேனல் பார்த்து பண்ணியிருக்கேன். டெக்ஸ்சர்லாம் வந்து டேஸ்ட் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
முதல்ல பயங்கர
எப்படி நடிக்க தெரிஞ்சு ஓப்பி எடுப்போமோ அது மாதிரி டெக்ஸ்சர்லாம் கொண்டு வந்துடுவேன்.
அதை சமையல் பண்ணுற மாதிரி ஒரு பாவலா பண்ணுவீங்க, அதெல்லாம் பண்ணுவீங்க.
அதெல்லாம் பண்ணிடுவேன். அதெல்லாம் நல்லா பண்ணி கொண்டு வந்துடுவேன் அப்படியே மஸ் மட்டன் பிரியாணி.
ஸோ இன்னைக்கு deepa பண்ண போகிறாங்க மட்டன் பிரியாணி.
ஆனால் வாயில தான் வைக்க முடியாது, டேஸ்ட் இருக்காது.
சாப்பாடு நான் தான் டேஸ்ட் பண்ணணும். என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமா
செஃப் வருவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் மேகி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
ஓ, சிம்பிளான ரெசிபி வச்சு மேக்கப் பண்ணிடலாம்.
ஆமா, மேகி டேஸ்ட் எதுலையாச்சும் வருமா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இந்த டிஷ் அஞ்சு நிமிஷம் அது ஒரு டேஸ்ட்.
இது நார்மலாக கொஞ்சம் சுமாராக சமைக்கிறவங்க எல்லாரும் சொல்கிறது தான் தான்
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
பெஸ்ட் ரெசிபி அப்படின்னுவான். So anyhow congrats to you. நல்லா பண்ணுங்கள், கான்ஃபிடென்ட்டாக பண்ணுங்கள்.
Thank you thank you thank you. கண்டிப்பா.
deepa மட்டன் பிரியாணி பண்ண போகிறாங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாய்.
அம்மா, வெரி குட். வெற்றிகரமா வந்து பத்த வச்சுட்டாங்க. எஸ், இதே எங்களுக்கு ஒரு பெரிய.
ஐயோ, ரொம்ப குழப்பறானே.
வாங்க எடுத்து போடுங்க, என்னெல்லாம் போடணும்.
என்ன முதல்ல ஊத்தணும்?
Bus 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 நான் முடிக்கிறேன் நான் முடிக்கிறேன்.
bus bus.
நான் ஒரு அப்ரசன்டீஸ் இன்னைக்கு உங்களுக்கு. எனக்கும் சமைக்க தெரியாது. ஓகே, அடுத்து என்ன போட போறோம் மட்டன் பிரியாணிக்கு?
இருங்க இருங்க, அது கொஞ்சம் ஹீட் ஆகட்டும்.
ஓ
இது என்ன மேகியை போட்டோன்னே டப்புன்னு வேற டப்புன்னு.
டப்புன்னு எடுத்து தண்ணியில ஊத்தி போட்டு முடிச்சு விட்டுருந்தோம்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
ரீசெண்டா வந்த ஒரு சீன் வந்து எல்லாரையும் பிரேக் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
என்ன சீன் சொல்லுங்க?
நீங்க பார்த்துருப்பீங்களா சொல்லுங்க.
நான் பார்த்திருக்கேன், இருங்க நான் சொல்றேன். அர்ஜுன் வந்து வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ரீனாவை.
அம்மா
How you feel? நாங்கெல்லாம் பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கோம், எப்படி கரெக்டா போற டைம்ல வேணான்ட்டாரே அவரு அப்படின்னு.
பாத்தீங்கல்ல, அழுதுட்டே இருந்தேனே, அதான் ஃபீலு.
எஸ்,
கதற கதற விட்டு
வெரி சேட். ஏன்னா ரீனா ரீனா அர்ஜுன் ரீனா அர்ஜுன் அவ்வளோ எடிட்ஸ் போடுவாங்க, அவ்வளோ இது பண்ணுவாங்க. We want that couple back அப்படின்னு போடுறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் லைன் கேட்கும்போது, ஒன் லைன் கேட்கும்போது என்னங்க பிரிச்சுட்டீங்க எங்களை அப்படின்னு இருக்கும்ல?
என்ன பண்றது? அப்படிலாம் இல்லை, நாங்க சேரதை பிரிச்சுட்டீங்களா?
ஆ அட பாவீங்களா.
அப்பா சரி அப்படி இருக்கும்.
பட் ஆனா அந்த ஃபீல் வந்து எல்லாருக்குமே ரொம்ப கனெக்டடா இருந்தது.
இன்னும் போக போக பயங்கரமா இருக்கும்.
ஆஹா, அதனால போக போக நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு.
ஆஹ் சேருவோம் பிரிவோம் சேருவோம் பிரிவோம் அப்படி வரும்.
ஆன் அண்ட் ஆஃப்ல இருப்பீங்க ரெண்டு பேரும்.
உம் எங்களுக்கு கேட்கும் போதே ரீனா ப்ரப்போஸ் பண்ண போற, அப்ப அர்ஜுனுக்கு உண்மை தெரியுதுன்னு தீபக் சார் சொன்னாங்க. சார் பாவம் சார் அப்படிதான் இருந்தது.
அதான் நிஜமா. ஏன்னா அந்த கேரக்டர்ஸோட ரொம்பவே எமோஷனல் கனெக்ட் ஆயிட்டாங்க ஆடியன்ஸுமே சரி.
ஆமா ஆமா ஆமா.
பட் எஸ், பரவாயில்ல, திரும்ப சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க.
ம்
அதனால இப்போ நம்ம இதை சேர்த்து விடுவோம். ஃபர்ஸ்ட் ஆனியன் போடணும்.
கரணி தான்
நம்ம என்னெல்லாம் போடணும்னு சொல்லணும்.
ஆனியன் போடணும்.
ஆ குக்கிங் இன்டர்வியூ, குக்கிங் சேனல் இல்ல, குக்கிங் இன்டர்வியூனா சொல்லிட்டே பண்ணணும்.
குக்கிங் சேனலை வச்சிருக்கோம். ஓகே, நாங்க வந்து இந்த ஏலக்காய், லவங்கம், ஸ்டார், இந்த பேலி,
ஆ ஆ ஸ்டாரா?
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
அதான் ஸ்டார் போங்க.
இது என்னது? ஸ்டார் பூ.
ஆ இதெல்லாம் போட்டு வெங்காயத்தையும் போட்டோம்.
இது பேர் இது பேர் என்ன?
இங்க செஃப் ஒருத்தர் வந்து அவர் வச்சுட்டு போனாரு, புதுசா ட்ரை பண்ணுங்க அப்படின்னாரு.
அது போட்டீங்களா உள்ள?
என் கிச்சன்லாம் அது இருக்கா, சரி போடுங்க.
இது இது பேரு ஜாதி மல்லி.
ஜாதி மாதிரி உங்களுக்கு எப்படி தெரியும்? பிட்டு அடிச்சீங்க தானே?
சும்மா சொல்ல வேண்டியதுதான். ஆமா, ஜாதி மல்லி. இது பேர் அன்னாசி. இது
டே பரமா படிடா.
பூ. ஓகே, ம் தெரிஞ்சுக்கோங்க.
அழகா மனப்பாடமான ஒப்பிச்சிட்டீங்க. நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் குக்கிங்ல பரணி சொல்லி கொடுத்தான்னு சொல்லணும் எல்லாரும்.
ஐயா வாயப்பாரு.
ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுடலாம்.
ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம், டீப் ஃப்ரைட் ஆனியன்ஸ் அது பேரு. ஸோ சைனீஸ்ல வந்து இப்போ நீங்க எங்களுக்கு ஒரு டைலாக் மாதிரி ஏதாவது சொல்லி காட்டணும் உங்க ஃபேன்ஸ்க்காக.
ஓஐனி
இல்ல
எது?
ஓஐனி ஓஐனி.
ஓய்னி ஒன் அப்படின்னா என்னது?
சரி ஓகே, உங்களுக்கு ப பசங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கால் பண்ணி ஓஐனி அப்படின்னு போட்டு விடுங்க.
அட பாருங்களா, ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்கு.
I love you.
I love யூவா?
இல்லை இல்லைங்க, அவங்க தாத்தா கூட கூப்பிடுங்க.
எந்த தாத்தா?
அங்கே ஒரு தாத்தா இருப்பாரு, பார்த்தா அந்த தாத்தா என்ன மழுக்கு தாத்தா இருந்தாரு. அங்கே ஒரு தாத்தா
ஐயோ வழுக்க தாத்தா.
தாத்தா தாத்தா கூப்பிடுங்க.
ஐயோ
ம்
என்ன இது?
பொண்ணுக்கு வேற கல்யாணமா? ஐயோ வீடியோ பிராங்க் வீடியோ பண்ணி குடும்பத்தை கெடுத்து.
குடும்பத்தை கும்மி அடிச்சுட்டாங்க.
ஐயோ இல்ல இல்ல இல்ல, இங்க உள்ள வாங்க அங்கிள்.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க, இங்க வாங்க, உள்ள வாங்க, பிரேம்குள்ள வாங்க.
இந்த பொண்ணு வந்து உங்களை பார்த்து ஏதோ சொல்லணும்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு
எப்படி கோர்த்து விடுது பாரு.
உங்க பேரு?
Frankly.
Franklin.
Franklin.
Franklin பார்த்து இந்த பொண்ணு சொல்லு.
ஹலோ பிராங்க்லின். ஓய்னி.
ஓய், நீ இப்படிதான் சொல்லுவீங்களா? அப்படி கிட்ட போய் கையை பிடிச்சி ஓய் லவ் ஃபீல்ல சொல்லுங்கங்க.
சரி, ஓகே ஓகே.
நான் ready, love feel ready ready.
ம், யாரு ஆங்கர், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
நாளைக்கு பாருங்க உங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுவாங்க நடிகர்.
Right, okay. Hi Franklin, எப்படி இருக்கீங்க? ஓகே, நான் ரொம்ப நாளா இது உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஓ நீ
ஓய், நீங்களும் சொல்லிடுங்க.
ஓ நீ
Why?
Thank you thank you, ரொம்ப thank you Franklin, thank you, bye bye bye.
thank you thank you, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி, thank you. அவர் யோசிப்பாரு, இந்த கண்டென்ட்லேயே இல்லையேமா அப்படி யாருங்க அப்படின்னு.
ம் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த பொண்ணு தான் அவரே பார்த்துட்டு இருந்தது, அதனால தான் கூப்பிட்டேன்.
மொத்தமா பிளான் பண்ணி இந்த மாதிரி பிராங்க் பண்றது இவங்க தான்.
சத்தியமா இங்க இருந்து அந்த பொண்ணு அந்த தாத்தாவே பார்த்துட்டு இருந்தது.
நோ, அதான் எங்களுக்கு தேவை. நீங்க வந்து அர்ஜுனை பார்த்து எப்படி நீங்க பிரேக்கப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சைனீஸ்ல கேட்கணும். அதுதான் உங்களுக்கு டாஸ்க்.
ஐயோ, அந்த அளவெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
ஓ, அந்த அளவுக்கு டாஸ்க் தெரியாதா? ஸோ நீங்க வந்து சைனீஸ் தான் தெரியாதே அப்படின்ட்டீங்க.
ம் ம்
ஸோ அதனால வேற லாங்குவேஜ்ல வந்து அர்ஜுனை பார்த்து நீங்க எமோஷனலா கேட்குறீங்க, எப்படி நீ என்ன பிரேக்கப் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு.
அவன் பிரேக்கப் பண்ணிட்டு போகும்போதே எமோஷனலாக தான் கேட்டேனே, போயிட்டானே.
ஆமா, இப்போ நம்ம வந்து ஆக்டர் deepa balu எங்க இன்டர்வியூல பார்க்க போறோம், லைவா நான் பார்க்கணும்.
எதுக்கு நீ பிரேக்கப் பண்ண? தெலுங்குல எனக்கு தனியா தெரியாது, ஆனா அந்த வேர்டை மட்டும் ஜாயின் பண்ணு.
ஆமா, எதுக்கு நீ அப்படியே அது போதுங்க.
ఎందుకు నువ్వు బ్రేకప్ చేశారు అర్జున్? చెప్పండి చెప్పండి, ఎందుకు మీరు బ్రేకప్ చేశారు?
தெலுங்கு
నేను ఏమి చేయలేదురా, నేను పావం కదా.
ஆ
இதா கவு அம்சா.
அப்பா தெரியுமா பண்ணிட்டான்.
అవును,
అవును, ஏய் ஆமா, yes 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 yes, no no no.
தெலுங்கு நை மாலும். Telugu தெரியாது நல்லா பேசிக்கிட்டு இருக்கீங்க. How many லாங்குவேஜஸ் வேணும்னு கேட்டா எதுவுமே சொல்ல மாட்டாங்க அவங்க.
ஏங்க ஏங்க எல்லாத்துலயும் அரைகுறை.
ரைட்டு, இப்போ நம்ம என்ன போடுறோம்னு சொல்லணும்.
இதை பார்த்தாவே தெரியும் பச்சை மிளகான்னு.
அப்படிலாம் எனக்கு தெரியாது.
சரி சாப்பிட்டு பாருங்க தெரியும்.
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
வேண்டாம் வேண்டாம், போட்டுருங்க பச்சை மிளகா அது. ஓகே, நம்ம வந்து என்னென்னமோ ஆட் பண்ண போறோம்.
என்னவோ பண்றோம், அது ஒரு மாதிரி வரும்.
ஆ ரைட்டு, ஒரே புகை மூட்டமா இருக்கு.
சமைச்சா அப்படிதான் இருக்கும்.
Joke joke இல்லையா?
இல்ல.
No problem, okay.
காரம் சாப்பிடுவீங்களா?
அவங்க ஆ
அப்ப நிறைய போட்டுருவேன். அப்ப இந்தாங்க சாப்பிடுங்க
வேணாம் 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 வேணாம். என்ன
எனக்குன்னே வருவீங்களாடா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்தே இவங்க வந்து என்ன ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
கம்மியாவே போடுவோம், ஏன்னா நான் கம்மியாக தான் சாப்பிடுவேன். நம்ம எப்படி
கம்மின்னு இவ்வளவு போடுறாங்க.
ஏங்க உப்பு வேணாம், ஆல்ரெடி ரோஸ் அதிகமாக இருக்கு எல்லாருக்கும்.
ஓகே ஓகே, இப்போ பாதி குக்கிங் முடிச்சிட்டோமா?
ம்
நல்ல ஆரோமாவா இருக்கு.
என்ன மனுஷன்
அவங்களுக்கே தெரியுது என்னென்ன சொல்றா பாருங்க அப்படின்னு. கர்ட் போடணும்.
இங்க கொஞ்சம் வந்து கிண்டுங்க பார்ப்போம்.
நான் பண்றேன், எனக்கு ரெடி வாங்க போங்க.
சரி அடுத்து என்ன? ஆ போங்க.
என்னங்க இது இவ்வளவு இவ்வளவு ஹைட்டா இருக்குது. ஓகே, அடுத்து என்ன போடணும் சொல்லுங்க.
அது உங்க வேலை, அங்க வந்து அது உங்க வேலை.
நான் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணல உங்களுக்கு,
என்ன பண்ணீங்க?
உடம்ப இரும்பாக்கிக்கடா.
கொஞ்சம் பார்த்துதான் இருக்கணும் போல உங்ககிட்ட.
இங்க இங்க நின்னுங்க.
இப்படி ரெண்டு கையில போடுறது.
இது பேர் என்ன?
இது வந்து கொத்தமல்லி. இது வந்து லாஸ்ட்ல தானே போடணும் இல்லையா? போடலாம், போடு, எதையும் ஒண்ணு பண்ண.
அது கடைசியில ஃப்ளேவரிங் போல இப்போ போலாம்.
அப்படி மலை சாரல் போல ஓடணும். என்னை பார்த்து கத்துக்கோங்க. குக்கிங் ஸ்டைல் இப்படிலாம் சமைச்சாதான் நல்லா இருக்கும்.
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
இருங்க, இது வந்து இது பண்ணணும். இதுக்கு தான் நான் சொல்றேன்.
அதே போடுங்க, எடுத்து போடுங்க, ஒன்னா போடுங்க.
ஐயோ, என்ன அடிதடியா போயிட்டு இருக்கு.
இது பேர் என்ன?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
புதினா.
நைஸ்.
ஓகே, மழைச்சாரல். நீங்க கேளுங்க ஆங்கர் deepa, கொஸ்டின் கேளுங்க.
உங்களுக்கு Little talks மீடியால பிடிச்ச ஆங்கர் யார் உங்களை தவிர?
ஆ செல்ஃப் லவ் சொல்லலான்னு பார்த்தேன்.
ஆ
எனக்கு எல்லாரையும் பிடிக்குங்க.
அப்படிலாம் இல்லை, ஒரு ஆள் தான் சொல்ல முடியும். லவ் ஒரு ஆள் தானே வரும்.
இப்ப நாங்க வந்தோம்னா இந்த மாதிரி நான் கேள்வி கேட்பேன், அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன
காப்பி அடிக்க கூடாது கொஸ்டின். லவ் ஒரு ஆள் மேலதான் வரும், லைக் தான் நிறைய வரும். சொல்லுங்க.
லவ் கேக்குறீங்களா இல்ல ஒர்க் லவ் கேக்குறீங்களா?
ஒர்க் லவ்வா கூட இருக்கலாம்.
ஆஹ் ஓகே. இல்ல எப்படி கோத்து விட்டு வேடிக்கை பாக்குறாங்க பாத்தீங்களா?
ஒர்க் லவ் சொல்லுங்க. ஒர்க் லவ்
அந்த இது இருங்க, டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு என்ன பண்ணுவோம்?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, பண்ணுங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஏன் ஃபிளேமே எந்த போட வேணாம். சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சொல்லுங்க.
எனக்கு எல்லாரையும் பிடிக்குங்க. எனக்கு ஆங்கர்ஸை விட எடிட்டர்ஸ், கேமராமேன் தான் பிடிக்கும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
போடவே மாட்டாங்க, உங்க ஃபுட்டேஜ் எடுத்துருவாங்க வேற.
ச்சே, யார சொல்றது எப்படி?
சரி சொல்லுங்க, ஒரு ஆள் சொல்லுங்க.
ஆமா, நிறைய இருக்காங்க. லிஸ்ட் பெருசா போகும். என் பெரியம்மா பெரியப்பா அப்படின்னு போய்கிட்டே இருக்கும் லிஸ்ட்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இவர் என் ஃபர்ஸ்ட் இவர் என்ன?
ஒன்றும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
அட பாவி, நான் வேற டெம்ப்ளேட் சொன்னா நீங்க வேற டெம்ப்ளேட் போட்டீங்க.
நான் எடிட்டர் கண்டென்ட் கொடுத்துட்டேன், எடிட்டர் போட்டுருங்க.
நான் இன்னும் ரெண்டு செகண்ட்ல அப்படி வந்துருவேன், பார்த்து பேசுங்க என்கிட்ட.
வாங்க வாங்க பாத்துக்கலாம்.
உங்களுக்கு எப்படி deepa வாழ்க்கையில எப்படி போய்கிட்டு இருக்கு?
இப்ப நான் ஆங்கரிங்கா இருக்கேங்க, இப்ப நான் தான் கொஸ்டின்.
ஐயோ சரி சரி, நான் வரேன் வரேன்.
ஓகே, உங்களோட Little talksல யாராச்சும் ஒருத்தவங்க டேட் பண்ணணும்னா யார் பண்ணுவீங்க?
அடுத்த அடுத்த கேள்வி. ஆ என்னது வில்லங்கமாவே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க, இவங்க ஆங்கரா எடுத்துக்கோங்க.
இந்த கொஸ்டின்லாம் ஆங்கர் கேட்கும்போது தெரியலையா? டேட் யார் டக்குன்னு சொல்லணும். என்ன சொல்லுவாங்க அது பேரு?
Rapid fire.
One rapid fire. Yeah ah date யாரு?
No one.
No ஒன்ங்கிற ஆப்ஷனே கிடையாது. No one, none of the above எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ஆண்மகன் தான் சொல்லணும்.
ஆண் மகன் தெளிவா இருக்காங்க.
யா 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 டக்குன்னு சொல்லுங்க, ரேபிட் ஃபயருங்க.
ஏய் ஏங்க எனக்கு தெரியலங்க யாருமே.
அப் ஒரு ஆள் கூட இல்லையாங்க? அந்த அவர் அவர் பார்த்தா டேட் பண்ண மாதிரி தோணுங்களா? ஆ லவ் யாரு டக்குன்னு?
ஆஹா, எனக்கு யாருமே தெரியாதுங்க. நோ ஒன்.
அப்பெல்லாம் சொல்ல முடியாது, சும்மா ரேண்டமா ஃபியூச்சர்ல கூட பண்ணிக்கோங்க. ஆனா இப்ப சொல்லுங்க.
ஃபியூச்சர்ல கூட பண்ணிக்கோங்களா?
ஆ ஓகே, ஒரு செலிபிரிட்டி ஏன்டா இவரெல்லாம் பார்த்தா இன்டர்வியூ கூப்பிட்டோன்னு யாரு தோணும்?
பரணி.
ஒரு செலிபிரிட்டி அது அது ஆப்ஷன் தரேன். உமனா இருக்கலாம் இல்ல மேல இருக்கலாம். இவரெல்லாம் ஏன்டா கூப்பிட்டோம்?
அது ஆப்ஷனா?
ஆ அது ஆப்ஷன் தரேன்.
இல்ல, அப்படி நினைச்சதே இல்லை.
அப்படிலாம் சொல்ல முடியாது. நன் ஆஃப் the எபோங்கிறது நோ ஒன்னே இல்லை.
எனக்கு என்னோட தொழில் எனக்கு தெய்வம் மாதிரி. நான் அப்படி பண்ண மாட்டேங்க. Please don't create controversies.
ஓ சத்தியமா செட் ஆகல, டக்குன்னு சொல்லுங்க.
ஏய் யாருமே இல்லை, நான் அப்படி நினைச்சதே இல்லை.
ஓ
ஒரு ஒருத்தருமே எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஓகே, இதை எடுத்து மட்டன் எடுத்து இப்போ போடணும்.
சரி தூங்கி
ஐயோ எவ்வளோ பதட்டமா இருக்கு இந்த இடத்துல இருக்கிறது. ஆ இது வந்து குக்குடு மட்டன். துடிக்குது என் கை, மட்டன் துடிக்கிற மாதிரி இருக்கு பார்க்க. இவ்வளோ பெரிய டாஸ்கா? கரெக்டான டைம்ல நான் வந்து வாங்கிக்கிட்டேனும்.
நான் வரேன், நான் வரேன், வந்துடுறேன்.
ஆ ஓகே, அப்பாடா.
போங்க போங்க, வந்துடுறேன்.
ஸோ உங்க ஃபர்ஸ்ட் லவ் ஓட அனுபவம் சொல்லுங்க, எப்படி இருந்தது?
ம் நடக்கிறப்ப உங்களுக்கு கால் பண்ணி சொல்லிட்டா?
உங்க ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்து
சொல்லு சொல்லு.
நடக்கிறப்ப கண்டிப்பாக கால் பண்ணி சொல்கிறேன்.
இன்னும் ஃபர்ஸ்ட் லவ்வே வந்தது இல்லையா?
நான் வரலங்க, லவ் வரல, க்ரஷ் வந்திருக்கு.
லவ்வே வந்தது இல்லையா லைஃப்ல? ஆ இப்போ வந்ததுன்னா இப்போ வந்ததுன்னா க்ரஷ்.
க்ரஷ் உங்களுக்கு எல்லாருக்குமே வருங்க க்ரஷ்.
ஆ கண்கள் இருப்பது பார்ப்பதற்கு தானே.
அது காலேஜ். ம்
ம் சரி ஓகே. யாரை ரீசெண்டாக ஸ்டாக் பண்ணிக்க உங்க க்ரஷ்?
அப்பெல்லாம் நம்ம யாரையும் பண்ண மாட்டோம், அதெல்லாம் காலேஜோட முடிஞ்சு போச்சு. இப்போ இப்போ வந்து வந்து தூங்கணுமா சப்பா அப்படி இருக்கு இப்போ.
ஆ பூமர் மாதிரி ஆயிட்டோமா நம்ம?
ஆமா, உண்மையா பூமர் மாதிரி ஆயிட்டோம்.
இப்போ வந்து அந்த அஸ்கல் அஸ்கால வந்து நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டீங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையில இவங்க ரெண்டு பேரும் பேரா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நம்ம ரெண்டு பேரும் ஒரு பத்து வீடியோ போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரெண்டு பேரும் அப்படிதான் சொல்லுவோம்.
நம்மளையும் அப்படிதான் சொல்றாங்க.
அதேதான் அங்கேயும் நடக்குது.
ஆமா ஆமா கரெக்ட் தான். பட் ஆனா அதை கிளாரிஃபை பண்ணிடுங்க.
ஆமா,
வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க அர்ஜுன் ரீனா ஃபேன்ஸ் எல்லாம்.
அர்ஜுன் ரீனாவே ஒரு பத்து
எப்படி வந்து ரெவி அண்ட் ரீனா வந்து க்ளோஸ் ஆறாங்க, என்ன நடக்குது, பேரலல் யூனிவர்ஸ் அப்படிலாம் சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாது. அது ஃபர்ஸ்ட் பண்ணது, அது என்னோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ணதே குரு கூட தான்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் அர்ஜுன் ரீனா வந்தது. ஸோ அதுவும் இதுவும் ரிலீஸ் ஆனது ஒரே டயத்தில் ரிலீஸ் ஆனது.
எஸ்,
ஆனால் அது இதுக்கு அதுக்கு மீன் முன்னாடியே ஷூட் பண்ணாச்சு, பட் ரிலீஸ் ஆக டிலே ஆச்சு, அவ்வளோதான்.
முன்னாடி ஷூட் பண்ணியாச்சு. ம் ம் ஓகே. அதனால வந்து ஆனா வந்து நாங்க கப்பிள்ஸ் இல்லை அப்படின்றீங்க.
ஏன் கப்புள்ஸாக இருந்தால் நம்ம ஜாலியாக இருப்பேன். ஏங்க இங்கே உங்க கூட இருக்கேன், நான் கப்பல் இன்டர்வியூ கொடுத்துருப்பேனே என்னனோ.
ஏங்க நீங்க வேற. ச்சே சரி okay, next time couple interview கொடுங்க.
நடக்காது, வாய்ப்பு இல்லை. அது எப்படி நீங்க மட்டும் ஒர்க்கு தான் எனக்கு தெய்வங்க அப்படிலாம், நாங்க மட்டும் போய் கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்போ பாய் ச்சே ஏன் விட்டு எனக்கே போடுறீங்க? ம் சரி, பாய் ஃப்ரெண்ட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அந்த மாதிரி சொல்றீங்கன்னா உங்க ஃபேன்ஸுக்கு கொஞ்சம்.
ம் அப்படிலாம் இல்லை, நல்ல பையனாக இருந்தால் போதும். இப்போல்லாம் எக்ஸ்பெக்டேஷன்லாம் பண்ண முடியாது.
ம்
நல்லா பார்த்துக்கிறானா நமக்கு உண்மையாக இருந்தாவே போதும், வேற ஒன்றும் தேவையில்லை.
அவ்வளோதான். ஆஹா, ஃபிலாசபிக்கலாக பேசுறீங்களே ரீனா.
பிலாசபியாலாம் இல்லைங்க, உண்மைங்க.
என்ன எனக்கு உண்மையா இருந்தா போதும், என் பையன் நல்ல பையனா இருந்தா போதும், எனக்கு உண்மையா தான் வேணாம்.
அப்போ உங்களுக்கு உண்மையா வேணாமா?
ஐயோ
அப்புறம் என்ன, எனக்கு எல்லாருக்கும் உண்மையா இருந்தா போதும், வேற எதுவும் வேணாம்ல.
ம் எஸ் சூப்பர்.
இப்போ அது கிடைக்கிறது ரேரா இருக்கு.
ஆமா கரெக்டு தான், சூப்பர்.
பொண்ணுங்க பசங்க போத், not only boys.
ஆ இருக்காங்க, அப்படிதான் இருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சமுதாயத்தை மாற்ற வேண்டும்.
போராடுங்க.
சரி போராடுவோம், நல்ல பாய் ஃப்ரெண்ட் வர்றதுக்கு போராடுவோம்.
ஒரு டேக் லைன் போட்டுருங்க இவங்க.
எப்படியும் ஃபுல் ரோஸ்டிங் இன்டர்வியூ தான். Right okay.
Masala ready ஆயிடுச்சு. இந்த தண்ணி எடுத்து கொஞ்சம் ஊற்றிடணும். ஏன் நம்ம இந்த தண்ணி யூஸ் பண்ணுறோன்னா, அடுத்து பாருங்க எனக்கு குக்கிங் சேனல் ஆயிடுச்சு.
ம்
இது கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
ஓகே, இது வந்து இந்த மட்டன்ல இருந்த தண்ணி. ஸோ அதனால வந்து ஸோ எஸ், இப்போ வந்து க்யூட்டான deepabalu தாண்டி ஒரு எமோஷனல் சீன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கனெக்டடாக இருந்தது.
ம்.
ஏன்னா வந்து அனுமோல் மேம் வந்து சொல்லியிருப்பாங்க, எப்பவுமே டாக்டர்ஸ்னா வந்து அந்த எமோஷனல் சீன் வந்து யாருமே எமோஷனலாக கனெக்ட் ஆகக்கூடாது அப்படின்னு பார்த்தா எல்லாருமே வேலையை பார்க்கணும்.
ம், ம், ம். ம், ம். ஓகே. ம், ம். ஆமா, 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 ஆமா.
பட் you are so ஐயோ குழந்தை அழல அப்படின்ற சீன் வந்து உங்களுக்கே ரொம்ப.
ம், ம், ம்.
So how was that scene created?
Actually எப்போவுமே எமோஷ்னல் சீன் வந்துச்சுன்னா, நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஓரமாக போய் உட்காந்துருவேன்.
ம்
சைலண்ட்டாக ஒரு பாட்டு கேட்டுட்டோ இந்த மாதிரி ஒரு ஓரமாக போய் உட்காந்துருவேன்.
ம்
ஸோ because கரெக்டாக வரணும். நான் கிளிசரின் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் அந்த சீன் அப்போது எப்படி பண்ண போகிறோம், எப்படி இது பண்ண போகிறோம் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன்.
ஓ
பட் நல்லாவே வந்தது.
எஸ்,
பயங்கரமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச பர்சனலான சீன். நான் அந்த சீனுக்கு மட்டும் தான் நான் இது வரைக்கும் வந்து பிஹைண்ட் the scene வந்து நானே வந்து வீடியோ கொடுத்து எடுக்க சொல்லியிருக்கேன்.
ஆஹா,
எனக்கு அது பிஹைண்ட் the scene வேணும் அப்படின்னு. அது ரொம்ப பர்சனலாக ரொம்ப கனெக்ட் ஆச்சு.
ம் ஐசோலேட் பண்ணிட்டா.
யார்கிட்டயும் பேச அர்ஜுன்லாம் இல்லை, ஹாய் பார்க்கவே மாட்டாரு அர்ஜுன்.
ஆ ஆ
பார்க்க அப்பா அப்பா சாகுற சீன்லாம் இருக்கு. அர்ஜுன் பார்க்கவே மாட்டாரு, பார்க்கவே மாட்டாரு.
ஆமா,
ஹாய் கூட சொல்ல மாட்டாரு அர்ஜுன். அப்படியே போய் உட்காந்துருவாரு.
அவர் ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாரு உள்ளல.
அப்படியே போய் ஒரு சோக சாங் கேட்டு அப்படியே உட்காந்துருவாரு.
பா ரைட்டு.
ஏன்னா டக்கு டக்கு ஷார்ட் எடுத்துகிட்டே இருக்கணும்ல, கரெக்டாக அந்த டயத்தில் அழுக வரணும், இதெல்லாம் இருக்குல்ல.
ஆமா. ம்
ஸோ பட் நல்லா வந்தது. எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு எனக்கு இந்த சைடு வச்சு எடுத்துட்டாங்க. நானும் அனுமோல் மேமும் அங்கேருந்தது கேமரா எடுக்கும்போது எனக்கு தண்ணி வந்துருச்சு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் எனக்கு இந்த சைடு வைக்கிறாங்க. அப்போது அதே அளவு த ஃபர்ஸ்ட்டு நம்ம ஒரு எமோஷன் தண்ணி நிறைய வந்துரும்ல ஐ ஐலேருந்து திருப்பி வருமா வருமா.
ஆமா, எமோஷன் கேரி பண்ணியிருக்கோம். ம் ம்
பட் அதுவும் நல்லா வந்துச்சு. தேர்ட் டேக்லாம் நல்லா வந்துச்சு.
ஆஹா.
அப்பாடி அப்படி இருந்தது.
பட் டெஃபினெட்லி இந்த heart beat சீரிஸ் அப்படின்னு சொல்லும்போது நீங்க எப்பவுமே பார்க்கவே ரொம்ப அழகா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப அழகா காட்டுறீங்க.
ம்
பட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இல்ல ஹார்ட் பீட்ல இருந்து இது எனக்கு கத்து கொடுத்துச்சு அப்படின்னா என்ன விஷயம்?
ஸ்பீட் அண்ட் டைம் ஸ்பீட், பயங்கர ஸ்பீடாக எப்படி ஒர்க் பண்ணணும், நிறைய அடுத்தடுத்த சீனுக்கு வந்து எப்படி நம்மளை வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னு.
ஓகே.
இப்போ வந்து நான் எமோஷன் சீன் பண்ணலாம், அடுத்து வந்து ஒரு ஹாப்பி.
ம்
இப்போ ஆக்சுவலி என்னென்னா ரீனா வந்து பிரேக்கப் ஆகி வருவாள், அதுக்கப்புறம் ஒரு ஒரு அஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் வந்து சோனியா கூட சீன் எடுத்தோம்.
ம் ஆமா.
சோனியா கூட அப்போ அந்த வீட்டுக்கு வரப்போ அந்த டல்னஸ் இருக்கணும்.
ம்
நான் போய் ஒரு ஒரு மணி நேரம் ரூமில் உட்காந்து அழுதுட்டு ஃபேஸ் எல்லாம் அதே மாதிரி பயங்கரமாக அழுதுட்டு வந்தேன். ஏன்னா மூஞ்சி அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த ஒரு நெக்ஸ்ட் அடுத்த சீன் வந்து ஹாப்பியாக இருக்கணும். டோ டக்குன்னு ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் ரீமேக்கப் போட்டு நல்லா சிரிச்சுட்டு அந்த மாதிரி அந்த ஒரு இது டக்கு டக்குன்னு.
ம் ஓகே, சூப்பர்.
அதுவும் ரெண்டு டைரக்டருமே பயங்கர ஃப்ரெண்ட்லி.
ஆஹா,
அப்துல் சார்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லி.
ஸ்வீட்.
அவர் கூப்பிட்றதே எருமை அப்படின்னு, எருமைன்னா எல்லாரும் திரும்பி பார்ப்போம்.
எஸ். ஆ
யாரு அப்படின்னு.
யாரை கூப்பிட்டாரு இப்ப அப்படி?
அப்புறம் இன்னொன்று வந்து ஆண்டி அப்படிம்பாரு, எல்லாரும் இப்படி திரும்பி பார்ப்போம். யாரை கூப்பிடு அந்த மாதிரி.
சூப்பர். எஸ். ஸோ உங்களோட ஃபேவரட் டயலாக் ஒன்று எங்களுக்காக வந்து நீங்க பெர்ஃபார்ம் பண்ணணும். ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு ஃபேவரட்டா இல்ல நிறைய பேர் ஷேர் பண்ண டயலாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இந்த சீன் வந்து மக்கள் ரொம்ப ரசிச்சாங்க அப்படின்றது.
அப்போ நிறைய இருக்குங்க. என்ன ரதியோட ஃபர்ஸ்ட் நீங்க தான் என் அம்மா அந்த சீன் இருக்கு.
ஆமா. ஆ ஐயோ அது கூட நல்லா இருக்கும்.
அது இல்லைன்னா குழந்தை சீன் இல்லை. இப்போ ராக்கி கிட்ட ரீசெண்டாக பேசுவேன்ல அந்த சீக்வன்ஸ் இருக்கு.
ம் ஆமா,
அம்மா நிறைய இருக்குல்ல, நீங்க தான் சொல்லணும். என்ன கேட்டால் நான் நடிச்ச எல்லாமே எனக்கு ஃபேவரேட் தான்.
அம்மா கிட்ட சொல்றது.
ஆஹா, right, okay, super.
ஆ
Anumol மேம்கிட்ட அம்மான்னு சொல்றதே வச்சுக்கலாமா? அதுதான் அந்த சைடு நல்லா.
ஏங்க அது எவ்வளோ எமோஷனா இருக்கும்.
ஆமா, அதனாலதான் சொல்றேன் பயங்கர ஆக்டிங்கா இருக்கணும்.
இதை பார்த்தாங்கன்னா இந்த பொண்ணு அந்த நடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டுருவாங்க. ஜாலியா ஒண்ணு சொல்லுங்கங்க.
ஐயோ, ஜாலியா என்ன சொல்றது? உம் ராக்கி கிட்ட பேசுனதே வந்து வச்சுக்கலாமா? ஃப்ரெண்ட்ஷிப்பா ஒரு நல்லா இருக்கும்.
ஆ ராக்கி வந்து நான் போட வேணாம் அவனே அப்படி சொல்லுவேன்.
ஆ ஆமா, அந்த மாதிரி அவரு
ஆ ஆ அது சொல்லிட்டேனே, கேப்சர் பண்ணியிருப்பாங்க.
ச்சே பண்ணல மேடம், நம்ம பசங்க பண்ணல.
டக் டக்குன்னு நம்ம ஆளுங்க கேப்சர் பண்ணியிருப்பாங்க. பண்ணிட்டீங்கல்ல, போட வேண்டாம் அவனே.
பர்சனலாவே வந்து வெண்ணம் அவனோட நீங்க ரொம்ப கனெக்டட் அப்படின்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம். ஃபர்ஸ்ட் நான் அவருக்கு முன்னாடி அவர் ஒய்ஃப் கிட்ட தான் பயங்கர க்ளோஸு.
ஆ
அதனால நான் என்ன பண்ணுவேன்னா செட்டில் இவர் ஏதாச்சும் பண்ணாருன்னா உடனே உடனே போட்டு கொடுத்துருவேன்.
ஓ, வைஃப் கால் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க அப்படி.
அந்த மாதிரி ஆக்சுவலி என்ன பண்ணாரு அப்படின்னா, ஒரு நாள் வந்து ஷார்ட்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணி வச்சுட்டு வந்துட்டாரு.
ஆ
அப்போ ஷார்ட் டிலே ஆனதுனால அங்கே எல்லாரும் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ
நான் அப்போ தான் கீழேருந்து வந்தேன். வந்தோடனே நான் அவர் ஃபோனோட எனக்கு பாஸ்வேர்ட் தெரியும், எடுத்து நான் சக்திக்கு வீடியோ கால் பண்ணி இப்படி காமிச்சிட்டேன்.
ம் ஆ.
ஷார்ட்டுன்னு சொன்னேன், இங்கே நின்று ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு. இல்லை இல்லை மேடம் அப்படின்னு மாட்டி அந்த மாதிரி நிறைய பண்ணுவேன் நான்.
அட பாவிங்களா, ஐயையோ, சரியான நாட்டி கிட்டா இருக்கீங்களே.
அதே அதே மாதிரி ராக்கி என்ன பண்ணுவா, எல்லாருக்கும் அஞ்சு பேருக்கும் இன்டர்ன்ஸ் வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆ ஆ
ராக்கி இங்கே உட்காரு, இங்கே தான் உனக்கு உட்கார சொன்னாங்க சார்னு சொல்லி இங்கே உட்காந்துருவேன்.
சொன்னாங்க. ஆ
சார் அப்துல் சார் வந்து, ஏ ராக்கி இங்கே இல்லை அங்கே உட்காரணும் அப்படின்னு நான் சொன்னேன் சார், ரீனா பக்கத்துல உட்காருவேன் அடம் பிடிச்சிருக்கேன், தள்ளுங்க சார் இவனை முதல்ல.
ஐயோ, ஃபுல்லா சேட்டை தான் அங்க.
அவன் ரியாக்ஷன் அப்படிதான் இருக்கும் அவனோட ரியாக்ஷன்.
ஐயோ,
இருக்குடி உனக்கு அப்படி அப்படியே தான் இருக்கும் அவரோட ரியாக்ஷனு. இந்த மாதிரிலாம் பயங்கர பண்ணு.
பயங்கரமா செட்லயே நாட்டியா இருக்கிறது நீங்க தான் அப்ப.
அப்படி நான் நாட்டி இல்லை, என்னோட நாட்டி நிறைய இருக்காங்க.
ம் ஆ ஐயோ, அவர் அதுதான், அவர் ஃபுல்லா பிடிஎஸ்லயே அவ்வளவு ஃபன்னா இது பண்ணிட்டு இருப்பாரு.
ராமெல்லாம் அல்ட்டியா பண்ணுவார், அவரோட வீடியோஸ் பார்த்தாவே தெரியும். ராம் யோகா, ஆமா ஆமா ராம் யோகாலாம் பயங்கர இது.
ஆமா, தேஜுவோட தான் நீங்க எப்ப பார்த்தா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ரியல் இதுல எப்படி?
அப்படிலாம் இல்லை, பயங்கர ஃபன்லி.
ஓ ஓ, தேஜுவோட ரெண்டு பேர் தான் செம்ம க்ளோஸ்.
அவ தான் எனக்கு க்ளோஸே செட்டில். ஆமா ஆமா தேஜு தான் பய தேஜு தாப்பா. ஆமா தாப்பாலாம் அல்ட்டியா பண்ணுவாங்க.
ஆமா.
தாப்பா இருந்தா அந்த இடம் ஃபன்னு தான்.
ஆஹா.
அவங்க அவங்களோட வே ஆஃப் பேசுறதே பயங்கர ஃபன்னா இருக்கும்.
ம் ஓகே, இப்போ வந்து இந்த ரைஸை போடணுமா? ஊற வச்சு.
ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சு பாஸ்மதி ரைஸ் இப்போ போட போறோம்.
ஓகே, போடுங்க போடுங்க.
அண்ணன் இருக்கு.
ம் பாஸ்மதி ரைஸ் போடுறோம் இப்போ நம்ம.
ரைஸ் பாயில் ஆகுற வரைக்கும் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
Okay, done.
Done that
One eternity later.
So இப்போ வந்து குக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். திறந்து பாருங்க.
I guess so. ம் ஆயிடுச்சு.
ம் பயங்கரமா குக் ஆயிருக்கு.
ஸ்மெல்லு நல்லா இருக்குல்ல?
யா, ம்
அதான் சொன்னேனே ஸ்மெல்லாம் நல்லா வந்துடும்.
டேஸ்டிங்க்கு செஃப் வரட்டும்.
ஆமாம், இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆனியன் மட்டும் போட்டோன்னா ப்ளஸ் அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டால் கத்தம் ஹோகயா.
ம் ஓகே, பிரியாணி வந்துடும். எஸ், என்ன இப்போ போட்டுக்கிட்டே இருக்கீங்க?
அப்போதாங்க நல்லா இருக்கும்.
சரி, கொத்தமல்லி புதினா மேலே கொஞ்சம் போடணும்.
நான் தான் சொன்னேனே. ஆ இது வந்து சாஃப்ரான் இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம், நம்மக்கிட்ட இருக்கிறதுனால போட்டாச்சு.
ஆஹா, குங்குமப்பூ. ம் குங்குமப்பூ கொஞ்சம் போட்டுக்கணும்.
டன்.
நெய் எடுத்துட்டு வா.
வாடா அதே தான்.
ஓகே ஓகே,
ஃபஸ்ட்டாக தம் பிரியாணி இன்னும் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ready.
Two thousand years later.
So it's ready. எடுத்துலாமா?
ஆஹா,
சொல்லல, நல்ல பிரியாணி மாதிரியே ஒப்பி வச்சுட்டேன்.
நல்ல ம் ஸ்மெல்லு வருது, நல்லா ஸ்மெல்லு வருது.
ஸ்மெல்லு வரும், இதெல்லாம் வரும், டேஸ்ட் மட்டும் எப்படி இருக்குன்னு தெரியல.
ம் ஸோ இப்போ வந்து அதை அப்படியே கார்னிஷ் பண்ணோம்.
எடுத்துடலாமா?
நம்ம இப்போ சென்டராக வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்குல்ல?
பார்க்கவே நல்லா இருக்கு.
மேக்கப் மட்டும் பண்ணிடலாமா இதுக்கு?
ஆ மேக்கப் பண்ணுவோம் இது பேர். ஸோ இப்போ வந்து நம்ம பிளேட்டிங் பண்ண போகிறோம். அது தடங்களாக இருக்குன்றதுனால நம்ம தூக்கி வச்சாச்சு.
யா, டன்.
இப்போ வந்து பயங்கரமான பிளேட்டிங் பண்ண போகிறோம்.
ப்ரெசன்டேஷன் பண்ணி செஃப் வந்து ஏமாத்த போகிறோம்.
எஸ், ஏமாத்த போகிறோம்ல, இம்ப்ரெஸ் பண்ண போகிறோம்.
ஏன்னா இதை பார்த்தா நம்ம ஆட்களை ஏமாந்துருவாங்க. செஃப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க.
So mutton biryani ready, Deepa special.
Mutton dum biryani ready.
Ah mutton dum biryani ready பண்ணிட்டோம்.
ம் ம்
ஸோ செஃப் வினோத்குமார் அவர்களை கூப்பிட போகிறோம் நம்ம இப்போ. பயங்கர டெரராக இருப்பாங்க.
இப்படி வந்து தைரியமெல்லாம் இருக்காதீங்க.
ஆ கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கு.
நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கோம் அவரை பார்த்துட்டு வாயில கூட வைக்க முடியலன்னு தெரியல.
ஆமா, ஸோ அவர் டெரரான ஆள் வந்து எக்ஸாமின் பண்ணி என்ன சொல்ல போறாரு அப்படின்னு பயத்தோட பிறக்கணும்.
சரி,
பயத்தோட இருங்க இப்ப.
இந்த மூஞ்சி சரி, ஓகே, பயத்தோட பயத்தோட நீங்க ஃபர்ஸ்ட் பயப்படுங்க.
ஆ பயத்தோட. ம் எனக்கு என்ன ஆகும்னா இந்த பக்கம் வரீங்க, நீங்க தான் பண்ணணும் அதெல்லாம்.
ஏன் டியூட் சேர்ந்து தானே பண்ணோம், இப்ப திடீர்னு கழட்டி விடுறீங்க.
சரி ஓகே, இந்த டைம்ல மட்டும் அப்படிதான் பண்ணுவேன். சரி ஓகே, செஃப் வினோத்குமார் அவர்களை கூப்பிட்டு போறோம். டெரர் செஃபா
ஹலோ deepa, பண்ணிட்டீங்களாம்மா?
ஆ ஆ ரொம்ப
ம்
இந்தாங்க செஃப்.
நல்லாவே பண்ணியிருக்கோம்.
ஓகே.
யூஸ்வலா செஃப் வந்து செம்ம ஹியூமரஸா இருப்பாரு.
ம்
எல்லாரையும் வந்து பயங்கரமா வந்து கவுண்டர் போட்டு கலாய்ப்பாரு. செஃப் எனக்காக ஒரு நாலு பிக்கப் லைன் ஒரு கவுண்டர் போட்டு deepa பாலுவை வந்து ஏதாவது பண்ணி விடுங்க செஃப்.
யார? ஏ deepa ரொம்ப ட்ரெண்டிங்கான புள்ளப்பா, நீ வேற.
ஆமா ஆமா ப்ரோ, நீங்க எவ்வளவு பழக்கப்பட்ட ஆளு, பயங்கரமா பண்ணுவாருங்க செஃப்.
ஆ
இருங்கங்க, டென்ஷனாலாம் இல்லை.
அவங்க ரொம்ப டென்ஷனா இருக்காங்க. கூல் டவுன் பண்ணுங்க செஃப். நாலு பிக்கப் லைனை போட்டு கூல் டவுன் பண்ணுங்க செஃப் deepa balu அவர்களை.
உண்மையிலே நல்லா வந்திருக்கு.
ம் thank you.
Good. நீ உண்மை கூட மாட ஹெல்ப் பண்ணலாமா சிஷ்ய பொண்ணு?
Thank you. நான் தான் நான் தான் நான் தான் ஃபுல்லா அவங்க சும்மா நின்றுட்டு இருந்தாங்க.
உண்மையிலே நல்லா இருக்கு.
கேப்சர் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க் மட்டும் அனுப்புகிறேன் பாருங்க.
மட்டன் வந்து ம்
இந்த வீடியோ லிங்க் யார் பண்ணாங்கன்னு தெரியும்.
மட்டன் நல்லா சாஃப்டாக குக்காக இருக்குது.
அதுக்கு தான் நாங்கள் கேர்டு ஊற்றணும். கேர்டு ஊற்றினா கொஞ்சம்
ம் நீயே சாஃப்டாக இருக்க, அப்புறம் என்னம்மா?
என்னென்ன சொல்றான் பாருங்க.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
ஏதோ அந்த ரெட்டாக போட்டிருக்கு, எது என்னது?
சாஃப்ரான்.
நீயே ஒரு குங்குமப்பூ மாதிரி, நீ ஏன்ப்பா குங்குமப்பூ போட்ட?
இனி ஒரு ஆன்சர் கிடைச்சிருச்சு.
Right okay
போதுமா? ஹாப்பியா?
ரைட்டு ரைட்டு. ஆ செஃப், நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க இந்த டிஷ் சாப்பிட்டு?
ம் எதை பற்றி கேட்குறீங்க?
உண்மையாக இந்த டிஷ் எப்படி இருக்கு? உண்மையாக பிரியாணி எப்படி இருக்கு?
மொட்டையாக கேட்டேன்னா இப்படி எதை ஃபீல் பண்ணுறீங்கன்னு?
ஐயோ, நீங்கள் அந்த கண்டென்ட் ஆக்காதீங்க.
ஆ
தம் பிரியாணி எப்படி இருக்கு?
தம் பிரியாணியா?
ம்
உண்மையிலேயே செம்ம ஃபீல் ஆகுமா? உள்ள ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு சொல்லுமா. உண்மையிலேயே நல்லா இருக்குமா?
ஜெசி ஜெசி சொன்னா தப்பு இல்லை.
அப்படியா?
மரீனால
இருங்க நான் ஒண்ணு சொல்றேன். இவருக்கு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. போட்டான் பாருங்க எடுத்து.
ஐயோ அப்படியே கிட்ட அது வெளியே தெரியாது, பட் ஆனால் இப்போ வெளியே தெரிஞ்சிடும். பட் ஆனால் உண்மையிலே நல்லா இருக்குமா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையிலே ஒரு ப்ரொஃபஷனல் மாதிரி பண்ணுறீங்க. பட் உங்களுக்கு சமைக்க தெரியாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து அந்த கலராக இருக்கும், அந்த டெக்ஸ்டராக இருக்கும், உண்மையிலே நல்லா இருக்குது. வாழ்த்துக்கள். Good good job, thank you.
Thank you sir.
என்ன சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, நல்லா இருக்கா?
சாப்பிடுங்க. நம் சமைச்சது
செஃப் கிட்ட பாராட்டுலாம் வாங்கிட்டீங்க. என்னங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே கொஞ்சம் பயமா இருக்கு அது இது நீங்க.
வீட்டில் பண்ணும்போது டேஸ்ட் வரல, இங்கே கொஞ்சம் டேஸ்ட் இருக்கு.
ஆ.
எனக்கு இவங்க இன்க்ரீடியன்ஸ் நல்லா.
அதனால வந்து நான் இருந்தேன் கூட ஹெல்பிங் பண்ணேன். நான் நடுவுல போட்டு சமைச்சனே இந்த மட்டன்லாம். ஃபுட்டேஜ் பாருங்க, நான் மட்டன்லாம் சமைச்சேன்.
Little talks நேயருக்கு பெரிய வணக்கங்கள்.
ம். ம், வணக்கம்.
இந்த இன்டர்வியூ பார்க்குற எல்லாருக்கும் பெரிய வணக்கங்கள். Thank you, thank you, thank you எல்லாருக்கும்.
Thank you, thank you so much. Thank you, thank you, thank you, thank you.
Thank you Bharani, sweet girl, nice girl, thank you.
Ah Bharani, thank you. Oh so sweet, thank you.
Yes Shisha, thank you.
Sheesha, thank you. <laughs>